வாக்குண்டம் உள்ள மனமுண்டம் மாமலரால் நோக்குண்டம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சால்வா தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சியின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சுண்டமுண்ட விநாசினி பண்டித சிவனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித நாசினி இஷ்டகார்த்ததாயி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடலை பார்க்க போகிறோம். போத கந்தரு கோவே நமோ நம, நீதி தங்கிய தேவா நமோ நம, போத போத லந்தனையாழ்வாய் நமோ நம, பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம, வேடத்தங்கொடிமாலா நமோ நம, போதவன் புகழ் புகழ்வாமி நமோ நம, அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம, ஞான பண்டிதநாதா நமோ நம, வீர கண்டை கொல் தாளா நமோ நம, அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம, வான பைந்தொடி வாழ்வே நமோ நம, வீறு கொண்ட விசாகா நமோ நம, அருள் தாராய் பாத கஞ்சரி சுரா சுராதி மாலவே கூர்மை கொண் கூர்மை கொண்ட இயலாலே போராடியே பார அண்டர்கள் வானாடு சேர்த்தர அருள்வோனே. பாதி சந்திரனே பாதி சந்திரனே சூடும் வேணியர் சோழ சங்கரனார் கீத நாயகர் பார பாரதின் புயமே சேரு சோதிய கைலா கைலாயர் பாதி பாரதி பாரத்தின் புயமே பாரத்தின் புயமே சேரு சோதியர் கைலாயர் ஆதி சங்கரனார் பாகமாதுமை அப்படின்றாங்க. கோல அம்பிகை மாதா மனோன்மணி ஆயி சுந்தரி தாயான நார நாரணி அபிராமி ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமலம் பல சூழ் கோயில் நீடிய ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடல். இது ரொம்ப விசேஷமான பாடலும் கூட. இதோட அர்த்தத்தை பார்க்கலாம். போத கந்தரு கோவி நமோ நம அப்படின்ற, அதாவது ஞான உபதேசம் தருகிற தலைவனே போற்றி போற்றி. நீதி தங்கிய தேவா நமோ நம, நீதிக்கு இருப்பிடமான இறைவனே நமோ நம போற்றி போற்றி.
பூதலந்தனையாழ்வாய் நமோ நம. பனியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம. இந்த பூ பூமண்டலத்தை ஆளுகின்றவனே போற்றி போற்றி. அணிகலன்கள் அனைத்தையும் அணிகின்ற பெருமாளே போற்றி போற்றி. வேடர் தங்கொடி மாலா நமோ நம. வேடர்கள் தம் குலத்தில் அவதரித்த பைங்கொடி வள்ளியிடம் மையல் கொண்டவனே போற்றி போற்றி. போதவன் புகழ் வாமி நமோ நம. தாமரை மலர் வாசனாம் பிரம்மன் துதிக்கும் சுவாமியே போற்றி போற்றி. அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம. அருமையான வேத மந்திர வேத மந்திரங்களின் வடிவானவனே போற்றி போற்றி. ஒருத்தர் வடிவம்னா ஒருத்தர் பொருளான. ஞான பண்டிதநாதா நமோ நம. மெஞ்ஞான மெஞ்ஞான புலவனான தலைவனே போற்றி போற்றி. வீர கண்டை கொல்தாலா நமோ நம. வீர கழலை அணிந்த திருவடிகளை உடையவனே போற்றி போற்றி. அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம. அழகு நிறைந்த திருமேனியை உடைய வேலே போற்றி போற்றி. வான பைந்தொடி வாழ்வே நமோ நம. தேவருலகில் வாழும் பசுமையான வளையல் அணிந்த தேவயானை தேவயானையின் மண மணாளனே மணவாளனே போற்றி போற்றி. வீறு கொண்ட விசாக நமோ நம. ஓகே, விசாகன் வெற்றி நிறைந்த விசாகமூர்த்தியே போற்றி போற்றி. அருள் தாரை உனது திருவருளை தந்து உதவுவாயாக. பாத கஞ்சேரி சுராதி மாலவே, அதாவது தீவினை நிறைந்த சூரன் முதலிய அசுரர்கள் இறங்குமாறு கூர்மை கொண்டை கூர்ம கொண் கூர்மை கொண்ட கொண்டையிலாலே போராடிய, அதாவது கூர்மையான வேலாயுதத்தால் போர் புரிந்த போர் புரிந்து பார அண்டர்கள் வானாடு சேர்தர அருள்வோனே. பெருமை பொருந்திய தேவர்கள் மீண்டும் வான்நாடு சேரும்படியாக அருள் புரிந்தவனே. பாதி சந்திரனை சூடும் வேணியர் பிறைச்சந்திரனை தரித்த ஜடாமுடியினரும் சூல சங்கரனார் கீதநாயகர் திரிசூலத்தை தாங்கும் சங்கரனாரும் இசைத்தலைவரும் பார பார திண்புய மே சேரு சோ சோதிய கைலாயர், அதாவது வலிமையும் திண்மையும் உடைய புயங்கள் வாய்ந்த ஜோதி ஸ்வரூபமான திருக்கயிலையில் வாழ்பவருமான ஆதிசங்கரனார் ஆதிசங்கரனார் பாக மாதுமை, அதாவது முதன்மையான சிவ சிவ பரம்பொருளும் ஆகிய சிவபிரானின் இடப்பாகத்தில் இருக்கும் உமாதேவியும் கோல அம்பிகை மாதா மனோன்மணி அழகிய அம்பிகையும் உலக மாதாவும் அம்மா எல்லாருக்கும் அம்மா மனோன்மணியும் ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி அன்னையும் சிவகாம சுந்தரியும் உயிர்களுக்கு தாயான நாராயணியும் ஆதி ரூபவதியுமான பார்வதி தேவி ஆவல் கொண்டு விராலே சிராடென. ஓகே, ஆவல் கொண்டு விராலே சிராடவ சிராடவே ஆவல் கொண்டு விராலே சிராடவே முருகா. அன்பு கொண்டு பெருமையுடன் கோமளம் பல சூழ் கோயில் மீறிய, அதாவது அழகு பலவாக அமைந்த திருக்கோயில்கள் மிகுந்த ஆவினன்குடி வாழ்வான திரு ஆவினன்குடியில் வாழ்வாக வீற்றிருக்கும் தேவர்கள் பெருமாளே, தேவர்கள் போற்றும் என் பெருமாளே முருகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலை இல்லை. வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை. நாளென் செய்யும் நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் என் கண் முன்னே வந்து தோன்றினே. ஓம் சரவணபவ சரவணபவ சரவணபவ.